பெல்பர்னில் அவர் பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்படியே எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார்ஜ் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்பி அது ரொம்ப க்யூட்டான விஷயம் பண்ணுறது மற்றபடி எனக்கு இப்போ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஏ ஒரு படம் பண்ணியிருந்தார் அது ரெண்டே தஞ்சாசர் டூ தௌசண்ட் ஃபைவ் அது எனக்கு எப்போ அவரோட ஃபர்ஸ்ட் படம் தான் என் பதினடி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராமனு ஒரு பையன் வந்திருக்கான் அந்த ராம்கோட ஒருமாவோடய ஹஸ்டண்டு படம் பண்ண அப்படின்னு சொல்லி விட்டேன் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐரான்ஸில் வந்து பதிலாக போகிற ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சது யாரோ தமிழ்ல அதை பண்ணுவாங்க எனக்கு அதை பண்ணணுன்னு ஆசை கொடுக்கா அதை ரீமேக் யாருமே பண்ணலை அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாசத்தினோட பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இதுதான் நான் அவர் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை மேஜின் பண்ணதோட ஒரு நாள் இந்த மனசோட வேலைன்னு ஒரு ஆசை இருக்குது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது இது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்கிட்ட என்கிட்ட பேசினாரு ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு விட அவங்களை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தா நான் அந்த சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாரு அது சஞ்சய் ராவத் அவர் தான் பிடிச்சார் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடலாம் தான் என் பிறந்தாலே போடலாமா சார் ஒரு நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது ஏ திருவிழி சார் ஜனவரி பதினாறுங்க ஸோ அதே சாக்க வச்சு சொல்லிடலாம் சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக ஓகே ரொம்ப கன்ஃபார்மாக இருக்கட்டும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டிவ ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்போரு நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மும்பைல வாங்கறோம் ஆஃபீஸ் போய் உட்காந்து பிளாக் ஆஃப் குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் ஆனால் ரொம்ப மெடக்கிடலாம் ஆகிடும் சும்மா ரிலாக்ஸாக இருக்கும் நம்ம கிட்ட அவர் எப்படி வேலை வாங்குறாங்க கூட தெரியாது ஆனால் அவங்கள ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பத்து அவரோட ஃபில் மெக்ஸிங் பத்து அவரை பூஜை பண்ணணும் ரொம்ப ஸ்வீட் ஆகும் ரொம்ப ஸ்வீட்டு அவங்க வந்து சாரோட ஐடி ஃபஸ்ட் படம் இருக்கிறாங்க கோர் ஐட்டு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றி நான் புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது நான் சேர்த்துட்டு போகும்போது நான் புதுசாக ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்ன ஷூட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் தான் கம்ஃபர்டபுளாக வந்துட்டு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடம் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வருஷங்க அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டினா டைப் நான் நேரில் பார்த்தது இதுக்கு வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு ரெண்டு டிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருக்காங்க ஒரு ஒரு பயம் இருக்குது பட் வந்துட்டு இருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் குவார்ட்னா அவர் என்ன புரிஞ்சுருக்காரு அப்படின்னு மொத்தமாக அது இந்த ஃபில்ம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவரோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டர் வந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு குவாக்டர்ந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக அந்த கெட்டாக ஒர்க் பண்ணும்போது அப்புறம் கவின் பாபு கவி பாபு வந்து நான் கூத்து டூ தூக்கசம் ஃபோரில் வேலைக்கு போகும்போது என்னை உள்ளே போனவுடனே ஒரு பீமை என்னை பயன்படுத்துனா அதுதான் பாபு அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் வந்து டைட்டு டைரக்டர் வந்து பாஞ்சாலி சாப்பிட்றது வந்து லெக்சர் பார்த்தாங்க ஒரு உடான் அடித்து நான் தான் பீமன் அப்படின்னு சொன்னேன் அப்படி ஸோ ரெண்டு நான் பாபுவோட ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் ஜனவரி பன்னெண்டு வருது பட் நாங்களும் எங்கள் சு அனைவரும் படத்தை பார்த்தளுக்கு ரொம்ப பிடிச்சி கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் பிடிக்கணுங்க அந்த எல்லோருக்கும் மட்டுமே